Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்க தான் அதிகம், ஆண்களும் பெண்களும். அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு, வயசு பிள்ளைங்களுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம எதுவுமே ஒரு ஆரோக்கியமான உணவு செஞ்சு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். கடையில் வாங்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கிலோ எள்ளு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம கடாயில் வறுத்துக்கலாம். ஹையாக அடுப்பு எரிக்காமல் மீடியமாக வறுத்து அது வெடிக்கவும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு கால் கிலோ பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு அதையும் கொட்டிக்கலாம். இப்போ உளுந்தம்பருப்பு கால் கிலோ, தோல் உளுந்து தாங்க எடுத்திருக்கேன், உடச்ச உளுந்து. அதையும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. அதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிருவோம். இப்போ அதே கடாயில் மாப்பிள்ளை சம்பா அரிசி அதையும் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். பாருங்கள் வெள்ளை கலரில் பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி பொரியவும் நம்ம அதை அந்த பருப்புகளோட கொட்டிக்கலாம். இப்போ நான் கால் கிலோ முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா ஒரு கலர் வரவுமே வறுத்து பாத்திரத்தில் தனியாக கொட்டிட்டு இப்போ பாதாம் பருப்பு கால் கிலோ அதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள் அதுவுமே தெரியும் மேலே கொஞ்சம் கலர் மாறவும் இந்த முந்திரியோட தனியாக வறுத்துக்கலாம். இப்போ நான் ஒன்றரை கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஆனால் அதில் அரை கிலோ பச்சை வறுக்காத கடலைப்பருப்பு, அதை நம்ம அதை மட்டும் நம்ம இப்போ வறுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறணும். பாருங்கள் அதை தனியாக வறுத்து கொட்டியாச்சு. இதெல்லாம் வந்து தோலெல்லாம் ஆறவும் இந்த மாதிரி நம்ம கையால் தேய்ச்சி விட்டோம்னா போயிடும். அதை தோலெல்லாம் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இந்த பருப்பு வந்து கடையில் வறுத்த பருப்பு ஆல்ரெடி. அதை அப்படி நல்லா நசுக்கி விட்டு புடச்சிட்டோம்னா நல்லா தோலெல்லாம் போயிடும். இப்போ ஒரு பத்து கிராம் ஏலக்காய் அதையும் வறுத்து இந்த அரிசி பருப்போட சேர்த்துருவோம். தனித்தனியாக நம்ம அரைக்க போகிறோம். அரிசி பருப்புகள்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அரிசி பருப்பெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால ஈவனாக நம்ம அரைக்கணும்னா இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சாதான் கரெக்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள் இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நான் போட்டு தேங்காய் அரைக்கணும். ஒரே இதில் நம்ம அரைச்சோம்னா ரொம்ப சிரமப்படணும் மிக்சி. அதனால் ரெண்டு மூணு தடவை போட்டுத்தே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்து ஒரு கடாயிலேயோ பெரிய அகலமான சட்டியிலையோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரியும் பாதாம் பருப்பு அதையும் நான் ரெண்டு தடவை போட்டு அரைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து என்ன சத்தானது பாருங்கள். அரைக்கவுமே கொஞ்சம் நல்லா கெட்டியாக மிக்சியில் ஒட்டிக்கிட்டு வராது. ஒரு ஸ்டிக் வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி மீதம் இருக்கிற பருப்பையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கொடுங்களேன் குழந்தைகளுக்கு, நல்லா ஒரு நோஞ்சான் குழந்தைய கூட நல்லா புஷ்டியாக வருவாங்க. அதே மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒன்றரை கிலோ கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு எடுத்து தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதெல்லாம் எங்கள் பாட்டி, எங்கள் அப்பத்தா, எங்கள் அம்மாமார்களெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க அடிக்கடி. எனக்கு ஹாஸ்டலில் போய் படிக்கையில், நான் வந்து மதுரை மே ஹேப்ரன் காலில் தாங்க படித்தேன் மதுரையில். அப்போ அங்கே ஹாஸ்டலுக்கு இது மாதிரி எனக்கு செஞ்சு கொண்டு வருவாங்க. இது பொரி வழங்கா உருண்டை இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொண்டு வருவாங்க. பாருங்கள், இந்த பருப்பையும் கடலை பருப்பில் நர நல்லா எண்ணெய் சத்து நிறையா இருக்குது பாருங்களேன். அரைக்கும் போதே நல்லா மிக்சியில் ஒட்டிக்கிறோம். அதனால பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிபடணும். அதனால கொஞ்சம் குருணை பதத்துக்கு நம்ம அரைச்சாவே போதுமானது. இப்போ இதையும் நான் மூணு நாலு தடவை அரைச்சேங்க. இப்போ அரைச்சி வந்தாச்சு. அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அது நல்லா ஒட்டிக்கணும். நம்ம ஒரு ஸ்டிக் வச்சு எடுத்து விட்டுக்கிறணும். இப்போ எள்ளுங்க, எள்ளு நான் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அதையும் நான் வந்து மூணு நாலு தடவை போட்டு தேங்காய் அரைக்கணும். பாருங்கள், இதுலேயும் எண்ணெய் சத்து நிறையா இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த ரத்த சோகை உள்ளவங்க, குழந்தைங்க, நல்லா வயசு பெண்கள் எல்லாருமே இந்த உருண்டையை நம்ம தாராளமாக டெய்லி ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு. நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களும் இதில் ஒரு உருண்டை சாப்பிட்டு மட்டும் தண்ணியை குடிச்சிட்டு போனால் பசியே எடுக்காதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்தது என்ன செய்ய ஏது செய்யலாம் நீங்கள் நினைக்க வேணாம். இதில் ஒரு உருண்டை எடுத்து குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் நீங்கள் இப்போ அவாய்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இது கூட இப்போ எனக்கு புதுசாக ஆர்டர் வந்திருக்குங்க. அதனால தான் நான் இந்த உருண்டையை செஞ்சு நான் கொடுக்குறதுக்காகத்தான் இதை செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த உருண்டை சாப்பிட்டவங்க எனக்கு நல்லா இருக்குமா, நீங்கள் அரைச்சி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் இந்த இதெல்லாம் வாங்கி இப்போ செஞ்சு கொடுக்குறேன். பாருங்கள், இப்போ சர்க்கரை சர்க்கரையும் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேங்க. வாங்கி அதை நல்லா தட்டி நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இந்த நம்ம அரை அரைச்சிட்டு வந்தோம்ல, எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கலந்துட்டு திருப்பி மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து இந்த மாதிரி ஆக்கி நம்ம உருண்டை போடணும். நான் திருப்பி மிக்சியில் போட்டதை உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிரும்னு நான் எடுக்கலை.
பாருங்கள், இப்போ நல்லா பிடிச்சா பிடிபடும். சூப்பராக இருக்குங்க. கம்ம கம்ம கம்மன்னு அந்த தெருவே மணக்கிற அளவுக்கு அந்த எள்ளு கடலைப்பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரிசி, இது பொரிவளங்காவோடையும் இல்லை, இது கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, எள்ளு உருண்டை மாதிரியும் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திருப்பி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களும் உங்களை உங்கள்கிட்ட இதெல்லாம் செஞ்சு தாங்க அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்குங்க. இப்போ நம்மளோட எள்ளு கடலை உருண்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.